நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நாம் அந்த வீடியோல Gpay பயன்படுத்துபவர்களுக்கு இரண்டு முக்கிய புதிய தகவல்கள் வெளியாகி உள்ளன. ஸோ அதை பத்தி தான் இப்ப நம்ம பார்க்க போறோம். இந்தியாவில் டிஜிட்டல் கட்டண முறை மிகவும் ஸ்ட்ராங்காக உள்ளது. அதிக எண்ணிக்கையிலான மக்கள் UPI சேவைகளுக்கு திரும்பியுள்ளனர். ஆப் மூலம் பில் செலுத்துவது, சாப்பிட்ட உணவுக்கு பில் செலுத்துவது, கேபில் பில் செலுத்துவது, ஷாப்பிங் செய்வது, பெட்ரோல் போடுவதற்கு பில் செலுத்துவது, அக்கவுண்ட் டிரான்ஸ்ஃபர், அக்கவுண்ட் பேலன்ஸை சரிபார்த்தல் என எதுவாக இருந்தாலும் டிஜிட்டல் முறையில் பணம் செலுத்துவது வசதியானதாக கருதப்படுகிறது. ஷாப்பிங் செய்வது முதல் பில் செலுத்துவது வரை அனைத்திற்கும் UPI மூலம் பணம் செலுத்துவது மிகவும் எளிதானது என்பதால் மில்லியன் கணக்கான மக்கள் UPIக்கு திரும்பியுள்ளனர். இதனால் UPI சேவை வாரத்தின் அனைத்து நாட்களும் பயன்படுத்தப்படுகிறது. எனவே வாடிக்கையாளர்களுடைய அன்றாட நடவடிக்கைகளுக்கு இடையூறு ஏற்படுவதை குறைக்க இந்த பராமரிப்பு பணி மேற்கொள்ளப்படுகிறது. சிஸ்டம் மெயின்டெனன்ஸ் காரணமாக நவம்பர் 23ஆம் தேதி HDFC UPI சேவை கிடைக்காது என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதாவது நாட்டின் மிக பெரிய தனியார் வங்கியான HDFC வங்கி அதன் UPI சேவையை நவம்பர் 23ஆம் தேதியன்று நள்ளிரவு 12 மணி முதல் அதிகாலை 3 மணி வரை நிறுத்தி வைக்கிறது. ஸோ இந்த காலகட்டத்தில் என்னென்ன சேவைகள் இயங்காது அப்படின்றத இப்ப நம்ம பார்த்துடலாம். HDFC வங்கியுடைய கரண்ட் மற்றும் சேவிங் அக்கவுண்ட், ரூபே கிரெடிட் கார்டில் நிதி மற்றும் நிதி அல்லாத UPI பரிவர்த்தனை சேவைகள் கிடைக்காது. HDFC mobile banking app, Google Pay, WhatsApp, Paytm, Shriram finance, MobiKwik மற்றும் credit.pe ஆகியவற்றில் நிதி மற்றும் நிதி அல்லாத UPI பரிவர்த்தனைகள் கிடைக்காது. HDFC வங்கி மூலம் பரிவர்த்தனை செய்யும் அனைத்து வணிகர்களுக்கும் வரும் 23ஆம் தேதி UPI பரிவர்த்தனைகள் கிடைக்காது என்பதை நினைவில் வைத்துக் கொள்ள வேண்டும் என்று அறிவுறுத்தப்பட்டுள்ளது. ஸோ வந்து பார்த்தீங்கன்னா HDFC bank அவங்களுடைய UPI சேவையை மட்டும் வரக்கூடிய நவம்பர் 23ஆம் தேதி அன்று நள்ளிரவு 12 மணி முதல் அதிகாலை 3 மணி வரை நிறுத்தி வைக்கிறதுக்கு இருக்காங்க. ஸோ இந்த காலகட்டத்தில் UPI சேவைகள் இயங்காதுன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அதுக்கு ஏற்ற போல நீங்கள் பிளான் பண்ணிக்கோங்க. கண்டிப்பாக அந்த அப்டேட் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும் நம்புறோம். மேலும் இது போல அப்டேட்ஸ் உங்களை உடனே ரீச் ஆகணும்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலோடு தொடர்ந்து இணைந்திருங்கள். Thank you for வாட்சிங்.